சுவாமிகளே, என்ன அநியாயம்! காலையில நல்லா தானே இருந்தா, எங்கேயோ போயிட்டு வந்தா, அப்புறம் இப்படி ஆயிட்டா.
சிவநாதன் இன்னும் உயிரோட தான் இருக்கார்.
அப்படின்னா என் புருஷனை எப்படியாவது காப்பாத்துங்க.
ஆனா இவரை காப்பாத்துறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. ம் இத இத தண்ணியில கலந்து கொடுத்தா உயிர் வந்துடும்.
அவ்வளவுதானே, கொடுங்க, நான் கலந்து கொடுக்கறேன். கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
ஆனா அம்மா, இத அவரை குடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க குடிக்க வேண்டியிருக்கும்.
அவ்வளவுதானே, நான் குடிக்கிறேன்.
ஆனா கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. இத முதல்ல நீங்க சாப்பிட்டா உங்க உயிர் போயிடும். அப்பதான் அவர் உயிர் வரும். ஒரு உயிரை எடுத்துட்டு இன்னொரு உயிரை கொடுக்கறது தான் மருந்தோட சக்தி. இப்ப சொல்லுங்க, குடிக்கிறீங்களா? ஏம்மா, நீங்க குடிக்க மாட்டீங்களா? உங்க புருஷனுக்கு உயிர் கொடுக்கணுன்ற ஆசை இல்லையா? இவ்வளவுதானா உங்க அன்பு?
அன்பெல்லாம் யார் சொன்னாங்க சுவாமிஜி? நான் செத்துட்டேன்னா என் பசங்களை, என் அத்தையை யார் பாத்துப்பாங்க சுவாமிஜி?
உங்க புருஷன் பிழைக்கிறாருல, அவர் பார்த்துப்பார். அவர் அம்மாவை, குழந்தைங்கள எல்லாரையுமே.
அவர் பொழைச்சிட்டார்னா அவங்க அம்மா பாத்துப்பாங்க, என் குழந்தைங்களை யார் பாத்துப்பாங்க? நான் செத்தப்புறம் அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாரு. அப்ப வர்றவ என்னோட குழந்தைங்களை நல்லா பாத்துப்பாளா? முடியாது சுவாமிஜி, முடியாது, என்னால முடியாது.
சிவா, இதுதான் சத்தியம்.
சுவாமிஜி, இது எங்க மாமியாருக்கே கொடுத்துருங்க. அவங்க இருந்து என்ன பண்ண போறாங்க? அவங்க குடிச்சு அவங்க பையனுக்கே உயிர் தரட்டும்.
உங்களால முடியாது தானே? சரி அம்மா, இந்தாங்க. உலகத்துல எந்த தாயா இருந்தாலும் தான் உயிரை கொடுத்தாவது மகன் உயிரை காப்பாத்துவாங்க. இதை குடிங்க. உங்க உயிர் போகட்டும், உங்க மகனுக்கு உயிர் வரட்டும்.
சுவாமிகளே, என் பேர பசங்களுக்கு என் மேல ரொம்ப பிரியம். நான் செத்து போனா யார் அவங்கள பாத்துக்கிறது? ஏமா தாயே, நீயே சாப்பிடு.
என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை, என்னாலும் சாக முடியாது.
கடைசியா சிவநாதனை காப்பாத்த யாருமே முன் வரல. மருந்தோட சக்தி போயிருச்சு. சிவநாதனும் போயிட்டார்.
ஐயோ
ஐயோ!
தூக்கிட்டு போங்க.
கீழே வைங்க, கட்டில கீழே வைங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன
ஏம்மா என்னாச்சு?
ஐயோ, என்ன அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
என் புருஷன் நனவுல இருக்கிறது அந்த கட்டில் ஒண்ணுதான்.
ஐயோ, என் குழந்தைங்களுக்கு அப்பா இல்லையே. ஐயோ, தவிக்குமே, அப்பா இல்லாம தவிக்குமே குழந்தைங்க.
அம்மா, பையனே போனதுக்கு அப்புறம் கட்டிலுக்காக வருத்தப்படுறீங்க.
என் பையன் இப்படி என்ன விட்டு போயிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
கட்டிலோட எடுங்கப்பா.
ஐயா, கட்டில் இடிக்குதுங்க.
வாசக்காலை இடிச்சிடுங்க, சுலபமா எடுத்துட்டு போலாம்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், வாசல் உடைக்காதீங்க. அவரும் இல்ல, இதை யார் சரி பாப்பா?
அம்மா, உடம்ப தனியா தூக்க முடியாது, கட்டிலோட தான் தூக்கணும். உடம்பு விரைச்சி போச்சு. கட்டில இருந்து உடம்ப தனியா தூக்குனா உடம்புல கை கால் இதெல்லாம் உடஞ்சிரும். புருஷனுடைய கையை காலை உடைச்சிட்டு அப்புறம் எடுத்துட்டு போலாமா?
என்ன வேணா பண்ணுங்க, ஆனா கதவை மட்டும் உடைக்காதீங்க.
அந்த கட்டில எடுத்துட்டு போகாதீங்கப்பா.
ஓஹோ, என்ன ஆனாலும் பரவாயில்லையா? ஆ? ஏமா, என் உயிரை விட கட்டில் பெருசா? ஏண்டே, என்னை விட உனக்கு இந்த கதவு வீடு எல்லாம் பெருசாயிடுச்சு இல்ல? சுவாமிஜி, நீங்க சொன்னது உண்மைதான். எல்லாரும் தங்க சுயநலத்திற்காக தான் அன்பு காட்டுறாங்க. உண்மை என்னன்னு இப்ப புரிஞ்சிருச்சு.
என்னங்க?
டேய் சிவா, நில்லுடா.
ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்கிறார், இந்த உலகத்திலே ஜனங்க சுயநலத்தை பாதிக்காத வரைக்கும் அன்பு காண்பிக்கிறாங்க.
சிவா.
யார் சாதகனா இருக்கானோ அவன் இப்படி விசாரம் பண்ணணும். கடவுள் மட்டும் என் சொந்தம், வேற யாரும் இந்த உலகத்துல என் சொந்தம் இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும்.